நீங்களாவது அவர்கிட்ட உண்மையை சொல்லுங்க சார். என்ன உங்க பொண்ணா நினைச்சு சொல்லுங்க சார். எங்க வாழ்க்கையே போயிடும் சார். அவரை 2 வருஷம் ஜெயில வைக்கிறேன்னு சொல்றாங்க சார். சார்.
அவர்
இன்னைக்கு சிறகடிக்க ஆசை சீரியல் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டி வந்து ஒரு செயினை ரோகிணிக்கு விற்கிறதுக்கு பார்க்குறாரு. ரோகிணிக்கு அதை பார்த்தோன்னா ஆசை வருது, வாங்கலாம்னு சொல்லிட்டு இப்போ என்கிட்ட காசு இல்லை, காசு நான் அரேஞ்ச் பண்ணிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு போறாங்க. போனதுக்கப்புறம் வித்யாவை கால் பண்ணி கேட்குறாங்க, ஏதாச்சும் காசு இருந்தால் குடுடி அப்படின்ட்டு. உடனே அவங்க சொல்றாங்க, எங்கிட்ட காசு இல்லை அப்படின்ட்டு. உங்ககிட்ட காசு இல்லை, உனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறவர்கிட்ட காசு இருக்கு இல்லையா, அவர்கிட்ட வாங்கி கொடு அப்படின்ட்டு ரோகிணி சொல்றாங்க. அவர்கிட்ட காசு இருக்குமா எனக்கு தெரியலன்னு சொன்னோன்னா ரோகிணி சொல்றாங்க, வீடு வாங்குறதுக்கு காசு வச்சிருந்தாலும் வீடு வாங்கல, அந்த காசு இருக்கும் இல்லையா அப்படின்ட்டு. உடனே வித்யா நினைக்கிறாங்க, எவ்வளோ ஞாபகம் வச்சு கரெக்டாக கேட்குறா பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீனா வந்து அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட ஒரு பூ கொடுக்க போகிற வீட்டுக்கு வந்து கேட்க போயிருக்காங்க, முத்துவை வந்து காப்பாற்ற சொல்லி. அதுக்கு வந்து அவர் வந்து அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாருன்னா, உன் புருஷன் குடிச்சிட்டு போய் அருண் வீட்டில் பிரச்சனை பண்ணியிருக்கான், அதனால வந்து நான் எதுவுமே பண்ண முடியாது, ஏதாச்சும் பண்ணி காப்பாற்றலாம்னு நினைச்சேன், அவன் என்ன பிரச்சனை பண்ணியிருக்கான், அதனால என்ன எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உடனே முத்து மீனா வந்து அவன் காலில் விழுந்து அழுறாங்க. அதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்றாரு, ஏன் காலில் விழுந்து அழுது எந்த பிரயோஜனமும் கிடையாது, அருண் காலில் போய் விழுந்து பாரு அப்படின்ட்டு. உடனே வந்து அவங்க மனைவியும் சொல்றாங்க, என்ன மீனா நீ இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து உன் புருஷனை காப்பாற்ற நினைக்கிறேன், அவர் வந்து உனக்கு மேலே அக்கறையே இல்லை அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பார்த்து பண்ணுமான்னு சொல்லிட்டு அவங்களும் போறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நேராக ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்து அருண் சார் எங்கன்னு கேட்கும்போது அவர் வந்து என்ன வரல, வர டைமாக நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த டைம்ல அந்த காரை வந்து எடுத்துட்டு வந்தவர் கையில அடிப்பட்ட அந்த கான்ஸ்டபிள் உட்காந்து அந்த அங்கே இருந்து என்னத்தோட்ட பேசிட்டு இருக்காரு. இந்த வயசான காலத்துல எனக்கு தேவையான வேலை அப்படின்னு சொல்லிட்டு அருண் தான் இப்படி பண்ணிருக்காரு, பிரேக் அந்த பையன் நல்ல பையன் தான், அவன் வந்து சொன்னதை கேட்காம அந்த காரை வந்து என்கிட்ட எடுத்துட்டு சொல்லி தான் வந்து எனக்கு அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை மீனா கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த கான்ஸ்டபிளுக்கு வந்து அவங்க பொண்ணு ஃபோன் பண்ணி அவங்க ப்ரெக்னெண்டா இருக்காங்க, நீங்க வந்து அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன பேசிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, செக்கப்புக்கெல்லாம் போனியாமான்னு பேசிட்டு இருக்காரு. பின்னாடி இருந்து மீனா கேட்டுட்டு இருக்காங்க. ஃபோன் வச்சு முடிச்சது உடனே கேட்கறாங்க, ஏன் சார் உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியல, நீங்க சொல்லுங்க அப்படின்னு. நீ யாருமான்னு கேட்கும்போது அந்த டிரைவரோட ஒய்ஃப் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லம்மா நீ ஏதோ தெரியாம பேசுனா நான் எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, உங்க பொண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா வந்து இந்த மாதிரி பார்த்துட்டு இருப்பீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. என்னோட கான்ஸ்டபிள் சொல்றாரு, அவர் தான் எனக்கு தெரியாது எதுவுமே தெரியாதுன்னு சொல்றாரு, ஏமா சும்மா சும்மா அவர் போய் நொச்சரிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு வெளியே போய் வெயிட் பண்ணுங்க, அவர் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இவர் வெளியே போய் மீனா வெளியே போயிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைம்ல ஒரு கர்ப்பிணியா இருக்கிறவங்க வந்து ரோட்ல நடந்துட்டு போறவங்களுக்கு மயக்கமா வருது. மயக்கமா வந்தோடனே இவங்க ஓடி போய் தண்ணி கொடுத்து ஒரு ஆட்டோ பிடிச்சி ஆட்டோல ஏற்றி விடுறாங்க. இதை இந்த கான்ஸ்டபிள் பார்த்துட்டு இருக்காங்க. கான்ஸ்டபிள் பார்த்துட்டு அந்த ஆட்டோல ஏற்றி விட்டோன்னா அவங்க வந்து நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. இந்த டைம்ல முத்து வந்து ஒரு கான்ஸ்டபிள் கூட்டிட்டு வராரு. கூட்டிட்டு வந்தோடனே மீனா நீ என்ன இங்க நிக்கிறேன்னு சொல்லும்போது, இந்த மாதிரி வந்து நான் அருணை பார்க்க வந்தேன் அப்படின்ட்டு. நீங்க எங்க வந்தீங்கன்னு கேட்கும்போது என்ன வந்து வர சொல்லி கூப்பிட்டுருக்காங்க அப்படின்ட்டு. உடனே வந்து அருணா வந்துடுறாரு. அந்த இன்ஸ்பெக்டர் இருக்காரு. இன்ஸ்பெக்டர்கிட்ட போயிட்டு என் காரையும் கீயும் கொடுங்க சார்னு கேட்கும்போது, ஆமாடா உனக்கு மாலை மரியாதை போட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் அந்த வீடியோ காமிக்கிறாரு. இது என்ன வந்து மர்டர் அட்டம் மர்டர் இது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும்போது, நான் வந்து கொலை செய்யற அளவுக்குலாம் பயங்கரமான ஆள் கிடையாது சார் அவர் சொல்றாரு. ஆனால் வந்து இன்ஸ்பெக்டர் கேட்கல. மீனாவும் நல்லா கெஞ்சி பார்க்குறாங்க, ஆனால் அது கேட்கவே இல்லை. அதுக்கப்புறமா போமா வெளியே போமா, அவனை வந்து 2 வருஷம் ஜெயிலில் போட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. உடனே வந்து வெளியே வந்து அந்த கான்ஸ்டபிள்ஸ் கூப்பிட்டு சொல்றாங்க, உங்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும் இல்லை சார், உங்க பொண்ணா இருந்தால் நம்ம பார்த்துட்டு இருப்பீங்களா, உண்மையை சொல்லுங்க சார், அவருக்கு 2 வருஷம் ஜெயிலில் போட போறாங்களா, அவரோட லைஃபே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுறாங்க. உடனே வந்து அருண் வந்து கண்ணை காமிக்கிறாரு சொல்லாத அப்படின்ட்டு. ஆனா இவன் இந்த கர்ப்பிணி பொண்ணுக்கு மீனா செஞ்ச நல்லதெல்லாம் இவர் யோசிச்சு பார்த்துட்டு உண்மை எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. அப்படியான்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் வந்து அருணை பாக்குறாங்க. என்னோட எபிசோட் இதோட முடியுது. நாளைக்கு எபிசோட் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் நாளைக்கு பார்க்கலாம்.